Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. Merry Christmas. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
கிறிஸ்துமஸை முன்னிட்டு சென்னை வியாசர்பாடியில் உள்ள முதியோர் இல்லத்திற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் Premalatha மளிகை, போர்வை, மருந்து பொருட்கள் வழங்கினார்.
இல்ல, எனக்கு ஒன்றும் அது அவங்க சொன்னது அநாகரிகமான வார்த்தைகளா எனக்கு தெரியல. Udhayanidhi சொன்னதற்கு தான் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சராக Udhayanidhi அவர்கள் இருக்காங்க. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான பொறுப்புல இருக்காரு, முக்கிய பதவியில இருக்காரு, முக்கிய கட்சியில இருக்காரு. கலைஞரின் பேரன், ஸ்டாலின் அவர்களினுடைய மகன், இன்னைக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர். மிகப்பெரிய ஒரு பொறுப்பு அவருக்கு இருக்கு. ஒரு வார்த்தையை நாம் பேசுவதற்கு முன் யோசிக்கணும். அந்த வார்த்தை நம் வாயை விட்டு வெளியே வந்துட்டு அந்த வார்த்தை நமக்கு எஜமான ஆயிடும். அதனால அவருடைய ஏஜுக்கு அவர் யூஸ் பண்ற வேர்ட்ஸ் எல்லாரும், not only Nirmala Sitharaman, எல்லாருமே இதை வந்து கண்டிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கு. ஏன்னா வரியை பத்தி சொல்றாரு அவர், உங்க அப்பன் வீட்டு காசு ஒண்ணும் இல்ல, மக்கள் வரி பணத்தை தான் நாங்க கேட்கிறோம் அப்படின்றத அங்க வந்து சர்ச்சை. அப்படி பார்த்தா இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கின்ற எல்லா விஷயங்களும் இன்னைக்கு அத்தனையும் கலைஞர் பேர்ல தான் இருக்கு. கலைஞருக்கு பேனா வைக்கணுங்கிறாங்க. எத்தனையோ கலைஞருடைய திட்டங்கள் எல்லாமே மக்கள் வரி பணத்துல செய்யப்பட்ட ஒரு விஷயங்கள் தான். அதனால நீங்களே அந்த பொறுப்புல இருந்துகிட்டு பொறுப்பு இல்லாமல் பேசுவதை Udhayanidhi அவர்கள் தவிர்த்தால் நல்லது என்பதை மட்டும் இந்த நேரத்துல நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த கிறிஸ்துமஸை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி, ஏன்னா கிறிஸ்டியன்ஸ் அங்க அதிகமா இருக்காங்க. அவங்கள பொறுத்தவரை இது கருப்பு கிறிஸ்துமஸ் விழா தான் தூத்துக்குடிக்கு. ஏன்னா அந்த அளவு லிட்ரலா டோட்டலா பாதிக்கப்பட்டிருக்கு தூத்துக்குடி. நேத்து நான் பார்த்தேன், நம்மளுடைய தலைமைச் செயலாளர் சொல்றாரு எல்லா பணிகளும் முடிஞ்சிருச்சு, இனி நிவாரணம் செய்வாங்க ஒண்ணும் இல்லைன்றார். ஆனா உண்மையிலே அது தவறான ஒரு விஷயம். இன்னைக்கும் நான் உங்க முன்னாடி சொல்றேன், நான் நேரடியாக களத்துல இருந்ததுனால சொல்றேன், ஸ்ரீ வைகுண்டம் அப்படின்ற ஒரு தொகுதி இன்றைக்கும் ஒரு தனி தீவாக ஆக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கும் அதை போய் தொடர்பு கொள்ள முடியாது, தீவாக மாறிடுச்சு. இன்னைக்கும் அந்த மக்கள் வந்து போக்குவரத்துல எந்த உதவி இல்லை, சாப்பாடு, துணிமணி எல்லாத்தையுமே இழந்து இன்னைக்கு நிர்கதியா நிற்கின்ற ஒரு நிலைமையை நான் பார்த்தேன். களத்துல வந்து இன்னைக்கு ஆளும் கட்சியை நான் எங்கேயுமே பார்க்கல. உறுதியா உங்ககிட்ட சொல்றேன், மக்கள் கடும் கோபத்துல இருக்காங்க. யாருமே இன்னைக்கு வரைக்கும் எங்களை வந்து சந்திக்கவில்லை என்பதை எங்க போனாலும் என்னால கேட்க முடிஞ்சது. அந்த அளவு கடும் கோபத்துல மக்கள் இருக்காங்க. வாக்கு வாங்குறது மட்டும், தேர்தலில் ஜெயிக்கிறது மட்டும் வந்து ஆளும் கட்சியினுடைய வேலை இல்லை. நிச்சயமாக இந்த மாதிரி கஷ்டத்துல இருக்கும்போது அவங்களுக்கு துணை நின்று அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டியது அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், அங்க இருக்கின்ற மேயர், கவுன்சிலர் அத்தனை பேருடைய பொறுப்பு. ஆனா யாருமே போய் பார்க்கல. இதுதான் உண்மை. இது கண்டிக்கக்கூடிய விஷயம். அதனால இந்த அரசு இன்னும் எல்லா வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லாதீங்க. அங்க எங்களுடைய கட்சியின் எல்லாரும் இன்னைக்கு களத்துல இறங்கி இன்னைக்கும் வீடு வீடா போய் எல்லா பொருட்களையும் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்ககிட்ட சொல்றேன், நிறைய கிராமங்கள் தண்ணியில மூழ்கி கிராமங்களே இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. எத்தனை பேர் உயிர் இழந்திருக்கிறார்கள் என்பதை தெள்ள தெளிவா வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அரசு. நிறைய உயிர் சேதம் நடந்திருக்கு, நிறைய உடைமைகளை மக்கள் இழந்திருக்காங்க, கோடிக்கணக்கான ரூபாயை வியாபாரிகள் இழந்திருக்காங்க, விவசாயம் முற்றிலும் அழிந்து போயிருக்கிறது. அதனால நீங்க நினைச்சுக்கலாம் வெறும் வந்து தலைமைச் செயலாளர் பேட்டி கொடுத்துட்டு அங்க பிரச்சனை முடிஞ்சுன்னு, கிடையவே கிடையாது. இன்னும் லிட்ரலா மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வேண்டிய அனைத்து உதவிகளையும் செய்ய வேண்டியது அரசின் கடமை என்பதை இந்த நேரத்துல சொல்றேன். எத்தனை உயிர் பலி ஆயிருக்கிறது என்பதை வெள்ளை அறிக்கையோடு நிச்சயம் மக்களுக்கு இந்த அரசு சொல்லணும்.